வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களின் அன்பு அம்மா சரிதா பேசுகிறேன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல் மூலிமா உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்ம ஆரோக்கியமாக வாழறதுக்கு சில மூலிகைகளை உணவில் சேர்த்துறது எப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அதையும் ரொம்ப எளிதாக ரசம் மூலியமாக உணவில் எப்படி சேர்த்துறதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ரசம்தான் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சாப்பிடக்கூடிய சிறந்த உணவு. அதில் நம்ம மூலிகைகளை சேர்த்து எப்படி ஆரோக்கியமாக வாழ்றதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ 29வது ரசமாக திரிகடுக ரசம் வைக்கிறது எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ நம்ம திரிகடுக பொடி அரைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த திரிகடுகம் அப்படிங்கிறது ஒரு சிறந்த மருந்தாக செயல்படுதுங்க. நம்ம உடம்புல வந்து வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிற மூன்று இருக்கு. இதுல ஏதாவது ஒன்று ஏறத்தாழ இருந்தாதான் நம்மளுக்கு அது நோயா வெளிப்படுது. இந்த திரிகடுகம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கிற வாதம், பித்தம், கபம் மூன்றையும் சமநிலையில வச்சுக்கிறதுக்கு முக்கிய பங்கெடுக்குது. வாங்க இதை எப்படி பொடி பண்றதுன்னு பார்க்கலாம். நம்ம திரிகடுக பொடி அரைக்கிறதுக்கு நம்ம 3 பொருள் எடுத்திருக்கோம். சுக்கு, மிளகு, திப்பிலி. இந்த சுக்கு 100 கிராம், மிளகு 100 கிராம், திப்பிலி 100 கிராம். இது மூணும் நாட்டு மருந்து கடையில் நம்ம சம அளவு வாங்கிக்கிறோம். இதை சுத்தி செஞ்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பொடி செய்யணும். இப்படி சுக்கில் வந்து தோல் இருக்கும். சுக்கில் தோல் இருக்கிறது வந்து விஷம்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம தோலை நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துக்கணும். தோலை சீவி இந்த மாதிரி வெள்ளையாகிற மாதிரி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துட்டு இதை தட்டி பொடி பண்ணணும். மிளகு, திப்பிலியில் இந்த மாதிரி 1 2 தூசிலாம் இருக்கும். இதெல்லாம் இதை மாதிரி பிச்சு பிச்சு எடுத்துடணும். எடுத்துட்டு சுத்தமாக வச்சு இப்போ நம்ம மிக்சியில் இதை மூணையும் அரைக்க போகிறோம். சுக்கு இந்த மாதிரி தோல் சீவி சுத்தி பண்ணி இதை அப்படியே மிக்சியில் போட்டால் ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி உலக்கில் வச்சு தட்டி மிக்சியில் இந்த மாதிரி உடச்சி போட்டு தூள் பண்ணிக்கலாம். சுக்கு சுத்தி பண்ணி பொடி பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம மிளகை நம்ம லேசாக வறுத்து எடுக்கணும். அப்போதான் ரொம்ப நாள் இருந்தால் பூச்சி பிடிக்காம இருக்கும்.
மிளகு இந்த மாதிரி வெடிக்கிற சத்தம் கேட்குதுன்னா வறுத்துருச்சுன்னு அர்த்தம். அதோட நம்ம நிப்பாட்டிடலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் அரைச்சி பொடி பண்ணிடலாம். இப்போ திப்பிலியும் நம்ம லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ சுக்கு, மிளகு, திப்பிலி மூணையும் நம்ம 100 100 கிராம் அரைச்சோம். 100 100 கிராம் அரைச்சதில் மூணுமே ஈக்குவலாக சம பங்கு வந்திருக்கு. நம்ம இதை மூணையும் ஒன்றா கொட்டி கலந்துக்கிட்டோம்னா இதுதாங்க திரிகடுக சூரணம். இந்த மாதிரி அரைச்சி நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா இது ஒரு வருஷத்துக்கு கூட அப்படியே இருக்கும். நம்ம வீட்டில் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை, சளி, காய்ச்சல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இதை ஒரு திரியடி பிரமாணம் எடுத்து நம்ம சுடுதண்ணி வச்சு அதில் தேநீர் மாதிரி வச்சு குடித்தோன்னா உடனே சரியாகும். இந்த திரிகடுக பொடி நம்ம அரைச்சி சேர்த்தியாச்சு. இந்த மாதிரி ஒரு காற்று புகாத டப்பாவில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு வருஷம் அளவுக்கு இந்த பொடி அப்படியே இருக்குங்க. வீட்டில் இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு மருந்து இந்த திரிகடுக சூரணம். திரிகடுகு பொடி நம்ம அருமையாக அரைச்சாச்சுங்க. இது ஒரு வருஷம் அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை பயன்படுத்தி ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு மருந்து ரசம். உடம்பு சரியில்லாதவங்களுக்கெல்லாம் கொடுத்தா விரைவில் குணமாகும். அதனால நம்ம புளி போட வேணாம். நான் வந்து இப்போ 4 பேருக்கு ரசம் வைக்க போகிறோம். நான் 3 தக்காளி எடுத்துக்கிட்டேன். இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை, நல்லா நல்லா எல்லாம் கருவேப்பிலையாக போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச ரசப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரசப்பொடி எப்படி அரைக்கிறதுன்னு நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, நீங்கள் அதில் போய் ரசப்பொடி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா கைகளால் கரைச்சிக்கலாம். இப்போது ஒருத்தருக்கு நம்ம ரசம் வைக்கிறோம் அப்படின்னா இதுதாங்க திரியடி பிரமாணம்னு சொல்லுவாங்க. இந்த அளவு ஒருத்தருக்கு போடணும். இப்போ நம்ம 4 பேர்த்துக்கு வைக்கிறதுனால நம்ம 4 அளவு அது மாதிரி எடுக்கணும். 4 பேர்த்துக்கு எடுத்துட்டோம். இப்போ ஒருத்தருக்கு சூரணம், ஒருத்தருக்கு நம்ம வந்து தேநீர் மாதிரி வைக்கணும்னா இந்த அளவு எடுத்து வைக்கணும். குழந்தைக்குன்னா இதில் பாதி அளவு இந்த அளவு எடுத்து வைக்கணும். இப்போ நம்ம ரசத்துக்கு கரைச்சிக்கலாம்.
தக்காளி, உப்பு, ரசப்பொடி, கருவேப்பிலை, அப்புறம் நம்ம அரைச்ச திரிகடுகு பொடி, இதை அஞ்சையும் நல்லா கரைச்சாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை கொதிக்க வச்சு எடுத்தோன்னா திரிகடுகு ரசம் தயார். திரிகடுகு ரசம் நம்ம தாளிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் ஜீரகத்தை கையில் நசுக்கி போடலாம். 2 மிளகா கிள்ளி போட்டுடலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க திரிகடுகு ரசத்தை இதில் சேர்த்துடலாம். திரிகடுகு ரசம் ரெடி ஆயிடுச்சு, நுரைச்சி வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி சமயத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். திரிகடுகு ரசம் எங்கள் பாப்பா நல்லா குடிப்பாங்க. திரிகடுகு ரசம் வச்சு எடுத்தாச்சு. இப்போ இது நம்ம பாப்பா எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். நல்லா இருக்கா திரிகடுகு ரசம்? ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரியான ஆரோக்கியமான ரசம் உங்களுக்கு மீண்டும் கிடைக்குன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.